ஒரு சின்ன குழந்தைக்கு பாலியல் சீண்டல்கள் பற்றி கற்றுத்தருவது, இல்லை ஒரு பொருள், தனக்கு பிடித்தமான பொருள் தன்னிடம் இல்லாமல் போவதை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையை கற்றுத்தருவது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பெற்றோருக்கு ரொம்ப சவாலான ஒரு விஷயம். கத்தி மீது நடக்கிற மாதிரி தான் அந்த விஷயங்களை வந்து ரொம்ப அழுத்தியும் சொல்லக்கூடாது, சொல்லாமலும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான இடங்கள். இதை நாம் எப்படி சொல்லணும் அப்படின்னு தெரியாத பெற்றோருக்கு அவங்களே நேரடியாக சொல்லலை அப்படின்னா என்ன பண்ணலாம், இன்னொரு சாய்ஸ் அப்படின்னா இவற்றை தெளிவாக சொல்லித்தரக்கூடிய குழந்தை இலக்கியங்கள், குழந்தைகள் படிக்கக்கூடிய புத்தகங்களை அவர்கள் வந்து தங்களோட பிள்ளைகளுக்கு வாங்கி தரலாம். இது வந்து பெற்றோர்களும் இந்த பணியை செய்யலாம், இல்லை ஆசிரியர்கள், நம்ம சொந்தக்காரங்களாக இருக்கக்கூடிய நம்ம நண்பர்கள் யார் வேணாலும் இந்த பணியை செய்யலாம். அதாவது பிள்ளைகளுக்கு ஒரு புத்தகத்தை வாங்கி தருவது அப்படிங்கிறது. மரப்பாச்சி சொன்ன கதை அப்படிங்கிற இந்த புத்தகத்தை எஸ்.பாலபாரதி அவர்கள் எழுதியிருக்காங்க. இவங்க நிறைய குழந்தை இலக்கிய புத்தகங்கள் எழுதியிருக்கக்கூடிய ஒரு நபர் தான். மரப்பாச்சி சொன்ன கதை அப்படிங்கிறத வச்சு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது ஒரு மரப்பாச்சி பொம்மை, தன்னுடைய பாட்டியினுடைய மரப்பாச்சி பொம்மை ஒரு பேத்திக்கு கிடைக்குது. அந்த பொம்மை பார்த்தீங்கன்னா பேசக்கூடிய ஆற்றல் கொண்ட ஒரு அதிசய பொம்மையாக இருக்குது. அந்த பொம்மை அந்த பேத்தி இருக்காங்கல்ல, அவங்களோட தோழிக்கு நடக்கக்கூடிய ஒரு பாலியல் சீண்டலை எதிர்கொள்வதற்கு அதை வந்து எப்படி வெளியில சொல்லலாங்கிற துணிச்சலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. ஸோ இது ரொம்ப அதிசயமான பொம்மைன்னு கொண்டாடி இதோட ரொம்ப நட்பு பூண்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் அந்த பொம்மை காணாமல் போகிறது. இதை இந்த குழந்தை எப்படி ஏற்றுக்கொள்ளுது அப்படிங்கிற விஷயத்தையும், அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த பாலியல் சீண்டலை சொல்லலாமா வேணாமாங்கிற மனக்குழப்பத்திலிருந்து விடுபட்டு தைரியமாக சொல்லக்கூடிய தன்னம்பிக்கையை எப்படி அந்த குழந்தைகள் பெற்றுக்கொண்டார்கள் அப்படிங்கிறது தான் இந்த கதைக்களம். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு சின்ன ஒரு புத்தகம்தான் இது. சாகித்ய அகாடமியினுடைய பால புரஸ்கார் விருதை 2020ஆம் ஆண்டு இந்த புத்தகம் பெற்றிருக்கு. ரொம்ப எளிமையான ஒரு புத்தகம்தான். ஆனால் வந்து ஒரு சாதாரண ஒரு கதைக்கு கூட ஒரு ரெண்டு முக்கியமான விஷயங்களை குழந்தைகள் கற்றுக்கொள்வார்கள். இது வந்து குழந்தைங்க தான் படிக்கணும் அப்படின்னு இல்லை, பெரியவங்க நம்ம படித்து அதை வந்து அந்த குழந்தைங்களுக்கு எடுத்து சொல்லலாம். இல்லை இது வந்து ஒரு மாதிரி ஒரு ரெண்டு விஷயங்களை எப்படி ஒரு கதைக்குள்ளே புதைத்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம உற்று நோக்குவதன் மூலம் நம்மளாக வேறு கதைகள் கிரியேட் பண்ணி குழந்தைகளுக்கு சொல்வதற்குமே உபயோகமாக இருக்கும். ஸோ வந்து குழந்தைகள், ஆசிரியர்கள், பெற்றோர் படிக்க வேண்டிய புத்தகம் அப்படின்னு நான் வந்து இதை பரிந்துரைக்கிறேன். இது மாதிரி நிறையா குழந்தை இலக்கியம் சார்ந்த புத்தகங்கள் இருக்குது. தொடர்ந்து குழந்தை இலக்கியங்கள் பற்றி உங்களுக்கு தகவல்கள் வேணும், இல்லை நிறையா குழந்தை இலக்கிய புத்தகங்கள் பற்றி, ஏன்னா வந்து மற்ற புத்தகங்கள் கூட நம்ம பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஏதோ ஒரு இப்போ மாவட்டங்கள் தோறும் வந்து புத்தக காட்சிகள் நடக்கிறனால பார்த்து வாங்கிடலாம். நிறையா பேருக்கு வந்து இந்த குழந்தை இலக்கியம் பற்றிய அறிமுகமே இல்லை. சின்ன பிள்ளைங்களுக்கு விக்ரமாதித்தன் கதை இல்லை வந்து வேற எப்பொழுதும் புராதனமாக சொல்லப்படுற கதைகள் தவிர நவீன குழந்தை இலக்கியம்னு ஒன்று இருக்கா, புத்தகங்கள்லாம் இருக்காங்கிற விஷயமே நிறையா பேருக்கு தெரியலை. எனவே உங்களுக்கு வந்து அதை பற்றின தகவல்கள் தேவைப்பட்டது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம தொடர்ந்து நிறையா குழந்தை இலக்கிய புத்தகங்களை இனி வரும் நாட்களில் பார்க்கலாம். நன்றி மக்களே.